உங்களுக்கும் மாதம் ஆயிரம் வேண்டுமா? ஸ்டாலின் செம்ம அறிவிப்பு, உடனே முந்துங்கள். தமிழ்நாட்டில் மாநில எலெக்ஷனுக்கு பிறகு திமுக அரசு வெற்றி பெற்று முதலமைச்சராக ஸ்டாலின் பதவியேற்றார். அப்பொழுது அவர் மக்களுக்கு பல திட்டங்களை தெரிவித்திருந்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோம் என்று பல திட்டங்களை அறிவித்திருந்தார். ஆனால் அதில் சரிவர பத்து திட்டங்கள் கூட இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. அதில் ஒன்று பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பது, இலவச பேருந்து என்று பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். அதில் ஒரு சிலது மட்டும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் திட்டம் எல்லா பெண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதிகள் தெரிவித்திருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நடைமுறைப்படுத்தவே இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அது தற்போதுதான் நடைமுறைக்கு வந்தது. சில மாதங்கள்தான் ஆகிறது. இது எல்லா பெண்களுக்கும் கிடையாது. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பெண்களுக்கு மட்டுமே, தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டுமே, அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு கிடையாது என்று பல முட்டுக்கட்டைகளை போட்டார்கள். தற்போது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெண்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைப்பதில்லை. ஒரு சில பெண்களுக்கு மட்டுமே சென்றடைகிறது. அதுபோலத்தான் இப்போது தமிழ் புதல்வன் திட்டம் ஒன்றை நடைமுறைக்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளார்கள். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் முதலமைச்சர் mkstalin அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் தமிழ்நாடு பட்ஜெட்டில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் மாற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்று மாற்றுவதாக அறிவித்தார். அதன்படி அரசு பள்ளிகளில் படிக்கும் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அவர்கள் இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை இந்த தொகை வழங்கப்படும். மாணவிகள் இதற்காக எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நேரடியாக அவர்களின் வங்கி கணக்குகளில் இதற்கான தொகை செலுத்தப்படும். புதுமை பெண் திட்டம் என்ற இந்த திட்டத்துக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழாதான் கடந்த வருடம் நடந்து ஒரு வருடமாக பணம் கொடுக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்படும். அரசு பள்ளியில் படித்து கல்லூரி சேரும் மாணவர்களுக்கு இந்த நிதி வழங்கப்படும். இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை மாணவர்களுக்கு இந்த தொகை வழங்கப்படும். மாணவர்களுக்கு இதற்காக எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நேரடியாக அவர்களின் வங்கி கணக்குகளில் இதற்கான தொகை செலுத்தப்படும். தமிழ் புதல்வன் திட்டம் என்று இந்த திட்டத்துக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழாதான் விரைவில் நடத்தப்பட உள்ளது.
இந்த அறிவிப்பை பார்த்த பிறகு பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் இதுவாவதும் எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்குமா, இல்லை மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்த கதை போல் ஆகிவிடுமா என்று புலம்பி வருகின்றனர். தற்போது இந்த செய்திதான் இணையம் முழுவதும் படு வைரலாக பரவி வருகின்றது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.